அர்ஜுனமூர்த்தி, எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாவது நினைவு தினம், முதல் நினைவு தினம் அல்ல. ஆனால் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு எம்ஜிஆர் புகழ் பாடுவதும் எம்ஜிஆர் அவர்களை திரு மோடி அவர்களோடு ஒப்பிடுவதுமான ஒரு அறிக்கை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு ஆண்டு தான் இருக்குது. இப்போ இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? எம்ஜிஆருடைய வாக்குகளை கையில் எடுக்கிறதுங்கிற அந்த ஒரு திட்டத்தின் வெளிப்பாடாது.
எங்கள் மாநில தலைவர் இன்னைக்கு அவர் சொன்னதுலேருந்து நம்ம எதை பின்னோக்கி போய் பார்க்கணும்னா, எம்ஜிஆரே காங்கிரஸில் ஒரு தேசியவாத கட்சியில் இருந்தவர். அவர் தேசிய உணர்வோடு இருந்தவர் தான் அவர். பிற்காலத்தில் தான் அவர் திராவிட கழகத்தோட இணைகிறார். முன்னால் ஆரம்பிக்கும் போது அவர் காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட தேசியவாத எண்ணத்தோடு இருந்தவர்.
சரி.
ஒரு தேசியவாத உணர்வுலேயே அவர் இருந்ததுனால தான் பார்த்திங்கன்னா அவரோட ஆட்சியில் கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்லிணக்கம் வச்சுருந்தார். அது இந்திரா காந்தியார் அம்மையாராக இருந்தாலும், மொரார்ஜி தேசாயாக இருந்தாலும், ராஜீவ் காந்தியாக இருந்தாலும் ஒரு நல்ல நல்லிணக்கம் வச்சுருந்தார். இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசுங்கிற கூ